என்ன ஒரு மெச்சியா, பேசி வேலை இல்லைங்க. அப்படி ஒரு மெச்சு நேற்றைய தினம் சாம்பியன் ட்ரோஃபியில் இடம்பெற்ற மிக முக்கியமான ஒரு போட்டி. யாருக்கு இன்ஜரி வந்தா என்னங்க, யாரு இந்த போட்டியை விட்டு விலகி போனா என்னங்க, ஆஸ்திரேலியாங்கிற அந்த பேருக்கு இருக்கக்கூடிய அந்த கெத்து எப்பவுமே இருக்கும் என்பதாக ஆஸ்திரேலியா அணி வீரர்கள் நேற்றைய தினம் இடம்பெற்ற அந்த போட்டியிலே காட்டிவிட்டார். இவ்வாறான ஒரு போட்டியை இந்த வருடம் நான் காணவே இல்லைங்க, அப்படி ஒரு மெச்சுங்க என்று சொல்ற மாதிரி தான் ரசிகர்கள் அங்கலாய்த்துக் கொண்டிருந்தார்கள். குறிப்பாக நேற்றைய தினம் இடம்பெற்ற போட்டி இங்கிலாந்து வெர்சஸ் ஆஸ்திரேலியா அணிகளுக்கான போட்டி, விறுவிறுப்பான போட்டி. இங்கிலாந்து முதல்ல துடுப்படுத்தாடி இந்த இலக்கை ஆஸ்திரேலியா துரத்துமானு பார்த்தா ஆஸ்திரேலியா ஈஸியா அடிச்சு இங்கிலாந்தை சுருட்டி சோப்பைகளை வச்சுட்டு போயிட்டாங்க. இது தொடர்பாக நாங்கள் பார்ப்போம். இது ஒரு பக்கத்துல கலக்கிட்டு இருந்தாலும் அடுத்த பக்கத்துல நாங்கள் பார்த்தோமாக இருந்தால் இலங்கை ரசிகர்கள் கொண்டாடக்கூடிய ஒரு போட்டியாக பழைய சங்கா மீண்டும் வந்து துடுப்படுத்தாடியமை, விக்கெட் காப்பாளராக இருந்தமை உண்மையிலே இலங்கை ரசிகர்களுக்கு மிகப்பெரிய ஒரு சந்தோஷமாக இருந்தது. நாங்க சாம்பியன் ட்ரோஃபில தான் போவே இல்லை, சாம்பியன் ட்ரோஃபி தான் எங்களுக்கு பார்க்க இன்ட்ரெஸ்ட் சொன்னா இங்க அதாவது இன்டர்நேஷனல் மாஸ்டர் லீக் இடம்பெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய ஒரு நிலையிலே முதலாவது போட்டி நேற்றைய தினம் இடம்பெற்றது. இந்தியா வர்சஸ் இலங்கை அணிகளுக்கான போட்டி, அருமையான போட்டி. இது தொடர்பாகவும் நாங்கள் பார்க்க இருக்கிறோம். அதற்கு முன்பதாக நீங்க இன்னும் Bawa Cric Tamil சொல்லக்கூடிய யூடியூப் சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலையா, கண்டிப்பா சப்ஸ்கிரைப் பண்ணி அந்த பெல் ஐக்கனை அப்படி ஒரு தட்டணும் தட்டி விட்டுருங்க. என்ன மெச்சியா, இதுதான் ஏன் மெச்சி, சாம்பியன் ட்ரோஃபின்னா இப்படி தாங்க இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி ரசிகர்கள் மிகப்பெரிய ஒரு சந்தோஷத்தில் இருக்கின்றார்கள். இம்முறை இடம்பெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய இந்த சாம்பியன் ட்ரோஃபியை ரசிகர்கள் அப்படி பார்த்து ரசித்துக் கொண்டிருக்கின்றார்கள். காரணம் என்னவென்று சொன்னால் இந்த சாம்பியன் ட்ரோஃபி இதுவரைக்கும் 4 போட்டிகள் இடம்பெற்றிருக்கின்றன. அந்த 4 போட்டிகளுமே சதங்கள் பெறப்பட்ட போட்டி தாங்க. இதுவரைக்கும் சாம்பியன் ட்ரோஃபி வரலாற்றிலே, ஒரு ஐசிசி வரலாற்றிலே தொடர்ச்சியாக ஒவ்வொரு டீமும் 100 100 போடுறது இது தாங்க முதல் தடவை. அப்படி ஒரு ஸ்பெஷலான ஒரு சாம்பியன் ட்ரோஃபியாக இந்த சாம்பியன் ட்ரோஃபி அமைந்திருக்கின்றது. குறிப்பாக நாங்கள் நேற்றைய தினம் இடம்பெற்ற அந்த போட்டியை பார்ப்போம். அதாவது இங்கிலாந்து vs Australia அணிகளுக்கான போட்டி, அருமையான போட்டி, அட்டகாசமான போட்டி. முதல்ல இங்கிலாந்து துடுப்படுத்தாடி இருந்தார்கள். இங்கிலாந்து துடுப்படுத்தாடி மொத்தமாக பெற்றுக்கொண்ட ஓட்ட எண்ணிக்கை 351 ஓட்டத்தினை பெற்றுக்கொண்டார்கள். இங்கிலாந்து அணி 8 விக்கெட்டுகளை இழந்து 50 ஓவர்கள் நிறைவுக்கு வந்த நிலையிலே இங்கிலாந்து அணி சார்பாக நாங்கள் பார்த்தோமாக இருந்தால் ஆரம்ப துடுப்பாட்ட வீரர் சால்ட் 10 ஓட்டத்தோடு ஆட்டம் இழந்து வெளியேறியிருந்தார். 6 பந்துகளுக்கு அவரோடு இணைந்த ஆரம்ப துடுப்பாட்ட வீரராக வந்த பென் டக்கட் மிகச்சிறப்பான முறையில் துடுப்படுத்த ஆடியிருந்தாருங்க. மனுஷன் 165 ஓட்டங்களை பெற்றுக் கொடுத்திருந்தார். 48 ஓவர் வரைக்கும் இருந்திருந்தார் மனுஷன். 165 ஓட்டங்களை பெற்றுக் கொடுத்திருந்தார். 143 பந்துகளுக்கு 17 4 ஓட்டம் 3 6 ஓட்டம் மடங்களாக ஸ்ட்ரைக் ரேட் 110க்கு மேல தான் வைத்திருந்தார். அதாவது ஸ்ட்ரைக் ரேட் 115.4 இருந்தது. அதே போன்று ஜெமி ஸ்மித் 15 ஓட்டங்களை பெற்றுக் கொடுத்திருந்தார். ஜோ ரூட் மிகச்சிறப்பான முறையில் துடுப்படுத்தாடி அரை சதத்தினை பெற்றிருந்தார். 68 ஓட்டங்களை பெற்றுக் கொடுத்திருந்தார். 78 பந்துகளுக்கு 4 4 ஓட்டம் மடங்களாக. அதே போன்று ஹரிப்ராக் 3, ஜோஸ் பட்லர் 23 ஓட்டங்களை பெற்றுக் கொடுத்திருந்தார். அதே போன்று லிவிங்ஸ்டன் 14 ஓட்டங்களை பெற்றுக் கொடுத்திருந்தார். ஜோஃப்ரா ஆச்சியார் இறுதி வரைக்கும் ஆடுகளத்தில் இருந்திருந்தார். ஆடுகளத்தில் இருந்து 21 ஓட்டத்தினை பெற்றுக் கொடுத்திருந்தார். T20 போன்று அடிச்சு தோஷம் செய்திருந்தார். 10 பந்துகளுக்கு 2 4 ஓட்டம் ஒரு 6 ஓட்டம் அடங்கலாக ஸ்ட்ரைக் ரேட் 210 வைத்திருந்தார். மொத்தமாக இங்கிலாந்து அணி பெற்றுக்கொண்ட ஓட்ட எண்ணிக்கை 351 ஓட்டத்தினை பெற்றுக் கொண்டார்கள். இங்கிலாந்து அணி 8 விக்கெட்டுகளை இழந்து 50 ஓவர்கள் நிறைவுக்கு வந்த நிலையில் ஆஸ்திரேலிய அணியினுடைய பந்துவீச்சு பிரதியை நாங்கள் பார்த்தோமாக இருந்தால் அடம் சாம்பா 10 ஓவர் பந்து வீசி 64 ஓட்டங்களை விட்டுக் கொடுத்து 2 விக்கெட்டினை கைப்பற்றியிருந்தார். கிளென் மேக்ஸ்வெல் 7 ஓவர்கள் பந்து வீசி 58 ஓட்டங்களை விட்டுக் கொடுத்து 1 விக்கெட்டினை கைப்பற்றியிருந்தார். பென் 10 ஓவர் பந்து வீசி 66 ஓட்டங்களை விட்டுக் கொடுத்து 3 விக்கெட்டினை கைப்பற்றியிருந்தார். பதிலுக்கு துடுப்படுத்தாடிய ஆஸ்திரேலிய அணியினர் 356 ஓட்டங்களை பெற்றுக் கொண்டார்கள். 5 விக்கெட்டிலே மாத்திரமே இழந்து 47.3 பந்து வீச்சு பிரதியிலே போட்டியை முடித்து விட்டார்கள். இந்த வருடத்திலே மிக கூடுதலான 351 என்ற அந்த வெற்றி இலக்கை துரத்தி 356 ஓட்டங்களை பெற்று மிகப்பெரிய ஒரு வெற்றி இலக்கை துரத்தி வென்றிருக்கின்றார்கள் ஆஸ்திரேலியா அணியினர் என்று தான் நாங்கள் கூறலாம். ஆரம்ப துடுப்பாட்ட வீரர் மேத்யூ ஷோட் 63 ஓட்டங்களை பெற்றுக் கொடுத்திருந்தார். 66 பந்துகளுக்கு 9 4 ஓட்டம் ஒரு 6 ஓட்டம் அடங்கலாக ஸ்ட்ரைக் ரேட் 95.5 இருந்தது. அதே போன்று ஆரம்ப துடுப்பாட்ட வீரர் டிராவிஸ் ஹெட் 6 ஓட்டத்தோடு ஆட்டம் இழந்து வெளியேறியிருந்தார். 5 பந்துகளுக்கு ஸ்மித் 5 ஓட்டங்களை பெற்றிருந்தார். அப்பொழுது நாங்கள் எல்லோரும் நினைத்தோம் போட்டி முடிந்து விட்டது, ஆஸ்திரேலியா தோல்வியடைய போகின்றது, இங்கிலாந்து வெற்றி பெறப் போகின்றது என்பதாக நாங்கள் நினைத்திருந்தோம். ஆனால் அதற்கு பிறகு தாங்க மிகச்சிறப்பான முறையில் துடுப்படுத்த ஆடி இருந்தார் விக்கெட் காப்பாளர் ஆஸ்திரேலியா அணியினுடைய ஜோஸ் இங்கிலீஷ். என்ன ஒரு துடுப்பாட்டங்க, மனுஷன் 120 ஓட்டங்களை பெற்றுக் கொடுத்திருந்தார். ஆட்டம் இழக்காமல் 86 பந்துகளுக்கு 8 4 ஓட்டம் 6 6 ஓட்டம் அடங்கலாக T20 போன்று விளையாடி இருந்தார். ஸ்ட்ரைக் ரேட் 139.5 இருந்தது. அதே போன்று அலெக்ஸ் ஹெரி கூட 69 ஓட்டங்களை பெற்றுக் கொடுத்திருந்தார். 63 பந்துகளுக்கு 8 4 ஓட்டம் அடங்கலாக ஸ்ட்ரைக் ரேட் 109 இருந்தது. அதே போன்று மேக்ஸ்வெல் 32 ஓட்டங்களை பெற்றுக் கொடுத்திருந்தார். T20 போன்று IPL நெருங்கி கொண்டிருக்கின்றது தான் T20 போன்று விளையாடி கொண்டிருக்கிறார். 32 ஓட்டங்களை பெற்றுக் கொடுத்திருந்தார். 15 பந்துகளுக்கு 5 4 ஓட்டம், அதே போன்று 2 6 ஓட்டம் அடங்கலாக 213 ஸ்ட்ரைக் ரேட்டை வைத்து தான் துடுப்படுத்தாடி இருந்தார் மேக்ஸ்வெல். இந்த போட்டியிலே ஆஸ்திரேலியா அணி வெற்றி வாகை சூடிக் கொண்டார்கள். 5 விக்கெட்டுகள் வித்தியாசத்திலே ஆஸ்திரேலியா அணி இம்முறை இடம்பெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய இந்த சாம்பியன் ட்ரோஃபியிலே வெற்றியோடு ஆரம்பித்திருக்கின்றார்கள் ஆஸ்திரேலியா அணியினர். யாருக்கு இன்ஜரி வந்தா என்னங்க, யாரு இந்த போட்டியை விட்டு விலகி போனா என்னங்க, ஆஸ்திரேலியாங்கிற அந்த பேருக்கு இருக்கக்கூடிய அந்த கெத்து எப்பவுமே இருக்கும் என்பதாக ஆஸ்திரேலியா அணி வீரர்கள் நேற்றைய தினம் இடம்பெற்ற அந்த போட்டியிலே காட்டிவிட்டார். அதே போல நாங்கள் பார்த்தோமாக இருந்தால் மற்றொரு போட்டி, அதாவது இந்தியாவில் இடம்பெற்ற போட்டி, இலங்கை ரசிகர்கள் குதூகலத்தில் இருந்தார்கள். அடேங்கப்பா, சாம்பியன் ட்ரோஃபில தான் நாங்க இல்ல, அதை நாங்க எங்களுக்கு பார்க்க இன்ட்ரெஸ்ட் இல்லை, அப்ப நாங்க இந்தியாவில் இடம்பெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய இன்டர்நேஷனல் மாஸ்டர் லீக் போட்டி இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றது. எனவே நாங்க இலங்கை ரசிகர்கள் அதை பார்ப்போம் என்பதாக போய் பார்த்திருந்தார்கள். ஆனால் இலங்கை அணி மிகப்பெரிய ஒரு போராட்டத்தை மேற்கொண்டிருந்தார்கள். மிக சொற்ப ஓட்டத்திற்குள் தான் இலங்கை அணி இந்த போட்டியிலே தோல்வியடைந்திருந்தார்கள்.
நேற்றைய தினம் மிகச்சிறப்பாக ஆரம்பித்திருந்தது இந்த இன்டர்நேஷனல் மாஸ்டர் லீக் தொடர். மும்பையிலே இந்த போட்டி இடம்பெற்றது. முதல் போட்டியாக இலங்கை வெர்சஸ் இந்திய அணிகளுக்கான போட்டி தான் இடம்பெற்றது. இந்திய அணி சார்பாக நாங்கள் பார்த்தோமாக இருந்தால் சச்சின் டெண்டுல்கர், யூசுப் பதான், இர்ஃபான் பதான், அதே போன்று யுவராஜ் சிங் கூட இந்த போட்டியில விளையாடி இருந்தார். அதே போன்று இலங்கை அணி சார்பாக நாங்கள் பார்த்தோமாக இருந்தால் ஜீவன் மெண்டிஸ், அசேல குணரத்ன, லஹிரு திருமன்ன, இசுருதான். அது மாத்திரமல்லாமல் இலங்கை அணியினுடைய மிகச்சிறந்த ஒரு கவர் டிரைவுக்கு பேர் போன இலங்கை அணியினுடைய இடதுகை, ஒரு காலத்திலே முழு உலக பந்து வீச்சாளர்களையும் துவசம் செய்த இலங்கை அணியினுடைய ஜாம்பவான் குமார் சங்கக்கார இந்த போட்டியில விளையாடி இருந்தார். எனவே அதை இலங்கை ரசிகர்கள் கொண்டாடி தீர்த்திருக்கின்றார்கள். இலங்கை ரசிகர்கள் பார்த்து ரசித்திருக்கின்றார்கள். போட்டியை பொறுத்தவரையிலே இந்த போட்டியிலே இலங்கை அணி வெறுமனே 4 ஓட்டங்கள் வித்தியாசத்திலே தான் இலங்கை மாஸ்டர் அணியினர் தோல்வியடைந்திருந்தார்கள். குறிப்பாக முதல்ல துடுப்படுத்தாடிய இந்தியா மாஸ்டர் அணியினர் 222 ஓட்டங்களை பெற்றுக் கொண்டார்கள். 4 விக்கெட்டுகளை மாத்திரமே இழந்து 20 ஓவர்கள் நிறைவுக்கு வந்த நிலையில் பென்னி 68 ஓட்டங்களை பெற்றுக் கொடுத்திருந்தார் 31 பந்துகளுக்கு. அதே போன்று யூசுப் பதான் 56 ஓட்டங்களை பெற்றுக் கொடுத்திருந்தார் 22 பந்துகளுக்கு. சும்மா அதிரடியா ஆடி பட்டியை கிளப்பியிருந்தார். அதே போன்று யுவராஜ் சிங் ஆட்டமிழக்காமல் 31 ஓட்டத்தினை பெற்றுக் கொடுத்திருந்தார் 22 பந்துகளுக்கு. மிகச்சிறப்பான முறையில் துடுப்படுத்த ஆடியிருந்தார்கள். மொத்தமாக இந்தியா மாஸ்டர் அணியினர் பெற்றுக்கொண்ட ஓட்ட எண்ணிக்கை 222 ஓட்டங்களை பெற்றுக் கொண்டார்கள். 4 விக்கெட்டினை இழந்து 20 ஓவர்கள் நிறைவுக்கு வந்த நிலையில் இலங்கை அணி சார்பாக இலங்கையினுடைய பந்துவீச்சு பிரதியை நாங்கள் பார்த்தோமாக இருந்தால் சுரங்க லக்மல் 2 விக்கெட்டினை கைப்பற்றினார் 34 ஓட்டங்களை விட்டுக் கொடுத்து 4 ஓவர்கள் பந்து வீசி. அதே போன்று சத்துரங்க டி சில்வா, வனிந்து ஹசரங்கவினுடைய சகோதரர் சத்துரங்க டி சில்வா ஒரு விக்கெட்டினை கைப்பற்றியிருந்தார் 3 ஓவர் பந்து வீசி 24 ஓட்டங்களை விட்டுக் கொடுத்து. அதே போன்று இசுருதான் 57 ஓட்டங்களை விட்டுக் கொடுத்து ஒரு விக்கெட்டினை கைப்பற்றியிருந்தார் 4 ஓவர்கள் பந்து வீசி. பதிலுக்கு துடுப்படுத்தாடிய இலங்கை அணி 9 விக்கெட்டினை இழந்திருந்தார்கள். 20 ஓவர்களை நிறைவுக்கு வந்திருந்தது. ஆனால் இலங்கை அணி 4 ஓட்டத்தினால் தான் தோல்வி அடைந்திருந்தார்கள். விறுவிறுப்பான போட்டி. 218 ஓட்டங்களை பெற்றுக் கொடுத்திருந்தார் குமார் சங்கக்கார அருமையான முறையில் விளையாடி 28 பந்துகளில் அவர் அரை சதத்தினை கடந்திருந்தார் என்பது சுவாரஸ்யமான விடயமாக இருந்தது. இலங்கை அணி சார்பாக பார்க்கும் பொழுது குமார் சங்கக்கார 51 ஓட்டத்தினை பெற்றுக் கொடுத்திருந்தார் 30 பந்துகளுக்கு. அதே போன்று ஜீவன் மெண்டிஸ் 17 பந்துகளுக்கு 42 ஓட்டங்க. பழைய மெண்டிஸ் தாங்க, நான் மீண்டும் ஃபார்ம்ல தாங்க, இப்பயும் நான் ஃபார்ம்ல தான் இருக்கேன் அப்படிங்கிற காட்டுற மாதிரி அருமையான முறையில் துடுப்படுத்தாடி இருந்தார் சகலத்துறை வீரர் ஜீவன் மெண்டிஸ் 42 ஓட்டங்களை விட்டு பெற்றிருந்தார் 17 பந்துகளுக்கு. அதே போன்று அசேல குணரத்ன 25 பந்துகளுக்கு 37 ஓட்டங்களை பெற்றுக் கொடுத்திருந்தார். அதே போன்று லஹிரு திருமண்ண 17 பந்துகளுக்கு 24 ஓட்டங்களை பெற்றுக் கொடுத்திருந்தார். அதே போன்று அசான் பிரேஞ்சன் 17 ஓட்டங்களை பெற்றுக் கொடுத்திருந்தார் 11 பந்துகளுக்கு. இந்த போட்டியில் இந்திய அணி சார்பாக பந்துவீச்சு பிரதியை நாங்கள் பார்த்தோமாக இருந்தால் இர்ஃபான் ஃபதான் 3 விக்கெட்டினை கைப்பற்றியிருப்பார் 39 ஓட்டங்களை விட்டுக் கொடுத்து 4 ஓவர்கள் பந்து வீசி. இலங்கை ரசிகர்கள் இந்த போட்டியில் இலங்கை அணி, இலங்கை மாஸ்டர் அணி தோல்வி அடைந்திருந்தாலும் இலங்கை ரசிகர்கள் இந்த ஆக்களை வச்சே நாங்க இப்போ இருக்கிற அணியை தூக்கி வீசி போட்டு, T20 அணியை தூக்கி வீசி போட்டு, அதாவது இப்ப இந்த அணியை வச்சுக்கொண்டே நாங்க மீண்டும் இன்டர்நேஷனல் டீமுக்கு இவங்க அவ்வளவு பேரையும் அழைத்து செல்லலாம் போல அப்படி துடுப்படுத்த ஆடுறாங்க. பழைய ஃபார்ம் அப்படியே இருக்குன்னு இலங்கை ரசிகர்கள் தற்பொழுது கொண்டாடி தீர்த்து கொண்டிருக்கின்றார்கள். இதே போல மற்றொரு சுவாரஸ்யமான விளையாட்டு தொகுப்பு உங்கள் அத்தனை சந்திக்கும் வரை உங்களது விடைபெற்று செல்லும் நான் ஆர்ஜே ஆசிர். வணக்கம் நேயர்களே.